இன்றைக்கி நம்ம சம்மர் ஸ்பெஷலில் இளநீர் பன்னீர் கறி பார்க்க போகிறோம். என்னடா அது ஒரு வித்தியாசமான டிஷ்ஷாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு புதுமையான முயற்சி தான். அந்த பன்னீரும் இளநீர், இளநீரில் இருக்கிற அந்த சொலன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பத்தை, அதையும் சேர்த்து போட்டு ஒரு வித்தியாசமான Recipe யை உங்களுக்கு செஞ்சு காமிக்கலான் இருக்கேன். என்னென்னா, நம்ம இளநீர் நிறையா வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். குடிச்சிட்டு போகும்போது அந்த நொங்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, சாப்பிட கொடுப்போம். சிலவங்க சாப்பிடுவாங்க, சிலவங்க சாப்பிடாம இருப்பாங்க. அதே நேரத்தில் அதை வச்சு ஒரு புதுமையான ஒரு Recipe யை உங்களுக்கு செஞ்சு காமிக்கலான் இருக்கேன். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். இரண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது, தக்காளி பொடிதாக நறுக்கப்பட்டது ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு கிரீன் சில்லி ஸ்லிட் பண்ணிக்கலாம், நீளமாக கிழிச்சிக்கலாம் ரெண்டு கிரீன் சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, அதுக்கப்புறம் வரமிளகு, மல்லி, பட்டை. இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு, தவால நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடராக பண்ணி இதே மாதிரி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் ஒரு இரநூறு கிராம் அளவு பன்னீர் பன்னீர் அழகாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து உங்களுக்கே தெரியும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வாட்டரில் போட்டுடணும். ஸோ நம்ம அந்த வாட்டரில் போடும்போது பார்த்தீங்கன்னா அதை அந்த ஜூஸ் அப்ஜெக்ட் பண்ணி வச்சுக்கும். ஸோ அதை நம்ம திரும்பி எடுத்துகிட்டு ஸ்க்யூஸ் பண்ணிட்டு போடும்போது கிரேவியை ஃபுல்லாக உள்ளார இழுத்துக்கும். இழுக்கும்போது பன்னீரோட டேஸ்ட் ரிச்னஸாக இருக்கும். இல்லைன்னா என்னன்னா பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஒன்றுமே மசாலா உள்ளார இல்லாமல் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும், அது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இதை நம்ம பிழிஞ்சிட்டு போடும்போது பார்த்தீங்கன்னா கிரேவி அப்சர்வ் பண்ணும்போது உள்ளார கிரேவி நல்லா டேஸ்ட் வந்து உள்ளார இறங்கியிருக்கும். அதுக்கடுத்து இளநீர், இளநீரும் அந்த நொங்கையும் இளநீரில் இருக்கிற அந்த பத்தையும் ஒன்றா கட் பண்ணி போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் coconut paste, chopped coriander, chilli powder, கொஞ்சம் Coconut மில்க்கு. ஃபஸ்ட்டு வந்து கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் போட்டுக்கிறேன். முதல்ல ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு நாலஞ்சு கருவேப்பிள்ளை, வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கின வெங்காயம், ஒரு ரெண்டு க்ரீன் சில்லி நீளமாக நறுக்கினது ரெண்டு க்ரீன் சில்லி. வெங்காயம் ஒரு பொன்னிறத்துக்கு முன்னாடி ஸ்டேஜில் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, நறுக்கி வச்ச தக்காளி. தக்காளி போட்ட உடனேமே வந்து உப்பு ஆட் பண்ணிங்க, ஏன்னா அந்த Cooking ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். தக்காளி போட்ட உடனே நம்ம அந்த உப்பு சேர்க்கும்போது இது அந்த தக்காளியை வந்து சீக்கிரமாக நொதிச்சு நல்லா ஜூஸ் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஒரு தேவையான அளவு காரம் போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், அப்புறம் நம்ம செஞ்சு வச்ச வறுத்த மசாலா ஒரு டீஸ்பூன். இது இந்த பவுடர் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ணியிருந்தா கூட இன்னும் ஒரு தடவை கொஞ்சம் நல்லா இது கூட சாத்தை பண்ணும்போது கிரேவி கூட நல்லா மிக்ஸ் ஆகும். ரா ஸ்மெல் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் குக் பண்ணும்போது வந்து அந்த ஸ்மெல் வந்து வெளியில் போயிடும். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போது Coconut மில்க் ஆட் பண்ணுறேன் இதில். இப்போ அந்த Coconut மில்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா எல்லாமே குழஞ்சி நல்லா ஒரு கிரேவி பதமாக வருது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு தண்ணியில் போட்டு வச்ச பன்னீர் அதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணுறோம். அந்த இளநீரில் எடுத்த பல்ப்பு, அந்த இளநீரும் அந்த பாகும் எடுத்தது இங்கே பாருங்கள். அந்த இளநீருடைய அந்த பத்தை ப்ளஸ் வந்து இளநீ இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இளநீ நல்லா வந்து அப்படியே கொஞ்சம் ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நல்லா பன்னீரோட சேர்ந்து கொதிச்சு நல்லா ரெடியூஸ் ஆகிருக்கு. அந்த இதில் பத்தை பார்த்தீங்கன்னா அது அப்படியே இருக்குது பாருங்கள். இதில் இதுவும் வந்து ஓரளவு குக் ஆகிடுச்சு. இப்போ வந்து நமக்கு Coconut பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். இதில் கொஞ்சம் திக்காக வேணும், கெட்டியாக கிரேவி பதத்தில் வேணும்னா மட்டும் நல்லா கெட்டியாக வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த Coconut பேஸ்ட் போட்ட உடனேயும் அந்த இளநீர் நல்லா திக்காகி பன்னீர், இளநீர் பத்தை ப்ளஸ் இளநீர் வாட்டர் எல்லாம் சேர்ந்து நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வேணும்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டித்தனம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ it's done. இளநீர் பன்னீர் கறி. ஸோ அந்த இளநீர் பத்தை, paneer, tender coconut water plus வந்து Coconut க்ரீமு, அதான் தேங்காய் பால், தேங்காய் பேஸ்ட் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு it's a fantastic gravy. இது வந்து நீங்கள் இடியாப்பம் கூட, அகைன் பரோட்டா கூட போட்டு சாப்பிட்லாம், இட்லி கூட வச்சுக்கலாம், கல் தோசை. இதுக்கு வந்து நல்ல காம்பினேஷன் இது. காரமாக வேணாமா எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க, பச்சை மிளகாவையும் அவாய்ட் பண்ணுங்க, சில்லி பவுடரையும் அவாய்ட் பண்ணுங்க. ஸோ அப்போ இன்னும் க்ரீமியாக கிடைக்கும், ரொம்ப டெலிஷியஸ். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பன்னீர் ஷாய் குருமா இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த பன்னீர் ஷாய் குருமாவில் அந்த கேஷ்நட்டும் மில்க்கும் சேர்ந்து ஒரு க்ரீமி டெக்ஸ்சர் கொடுக்குது பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் வந்து இப்போ நீங்கள் அந்த நொங்கும் இளநீரும் ப்ளஸ் வந்து அதனுடைய Coconut க்ரீமும் அந்த இளநீயும் சேர்ந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை இதில் கொடுக்கும். ஸோ நீங்கள் அந்த பன்னீர் ஷாய் குருமா கூட கூட இதை அதை வந்து கம்பேரிசிவாக அதுக்கு அல்டர்னேட்டிவாக வந்து நீங்கள் இந்த டிஷ்ஷை வந்து யூஸ் பண்ணலாம்.